கசப்பு இல்லாமல் வெந்தயக்கீரை குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாமா? அதுக்கு வெந்தயக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அது கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நான் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்குறோம். நான் ஒரு வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். பொறுமையாக சே வதக்கிக்கிங்க. நம்ம வதக்கும் போது தான் நல்லா நமக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்கு டைம் ஆகும். டைம் எடுத்து வதக்கிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கி முடித்ததுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்து அதுவும் நல்லா வதக்குங்க. இப்போது அது சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ மூடி போட்டு எடுத்திங்க அப்படின்னா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மஞ்சள் பொடி, மஞ்சத்தூள், இது மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்து வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சிருந்த கீரையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கணும். கீரை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மிள மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் இது ஒரு ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இந்த மிளகாத்தூள் எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இந்த மசாலா நல்லா வந்து அந்த எண்ணெயில் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் புளி சேர்க்குறோம். எதுக்குன்னா அந்த கீரையில் ஒரு கசப்பு இருக்கும். அதனால் புளி சேர்த்து அந்த புளி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கிங்க. இப்போது கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு தே ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல, ஒரு கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கொதி தான் வரணும். அதுக்கப்புறம் ஆஃப் ஆக்குனா ஒரு அருமையான வெந்தய கீரை குழம்பு ரெடி.